Latin அமெரிக்காவுடனான நல்ல அண்டை உறவுகளின் கொள்கையை எந்த அமெரிக்க ஜனாதிபதி ஆதரித்தார்? Franklin D Roosevelt. Vellore கோட்டையில் புதிய இராணுவ விதிமுறைகளை அறிமுகப்படுத்துவதற்கு பொறுப்பான கட்டளை அதிகாரி யார்? கர்னல் பேன்கோர்ட். கூற்று: பிரிட்டிஷ் அரசாங்கம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பெரும் கிளர்ச்சியை இரும்புக்கரம் கொண்டு அடக்கியது. காரணம், மையப்படுத்தப்பட்ட நிர்வாகம் இல்லாததால் கிளர்ச்சி தோல்வியடைந்தது. கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரியானவை. மேலும் காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமாகும். நிலம் கடவுளுக்கு சொந்தமானது என்றும் அதற்கு வரி விதிப்பது அல்லது வாடகை வசூலிப்பது தெய்வீக சட்டத்திற்கு எதிரானது என்றும் அறிவித்தவர் யார்? டுடுமியான். இந்தியாவின் நன்கு ஒழுங்கமைக்கப்பட்ட தொழிற்சங்கம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. இந்தியாவின் பழமையான எண்ணெய் வயல் எது? திக்பாய். இந்தியாவில் தங்க இலைப்பயிர் என்று எது அழைக்கப்படுகிறது? சணல். தேசிய தொலையுணர்வு மையம் அமைந்துள்ள இடம்? பெங்களூரு. கீழ்கண்டவற்றில் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமையாத கணவாய் எது? போர்காட். தென்னிந்தியாவின் நெற்களஞ்சியம் என்று அழைக்கப்படும் டெல்டா? காவிரி டெல்டா. பின்வருவனவற்றுள் எந்த உரிமை டாக்டர் பி. அம்பேத்கர் அவர்களால் இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என விவரிக்கப்பட்டது? அரசியலமைப்புக்குட்பட்டு தீர்வு காணும் உரிமை. இந்தியா பின்வருவனவற்றில் எந்த அமைப்பில் உறுப்பினராக இல்லை? G twenty, ASEAN, SAARC, BRICS. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏசியானில் மட்டும் உறுப்பினராக இல்லை. ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ரெண்டில் ஆங்கிலேயர்களுக்கு கோல்டன் ஃபயர் மான் வழங்கியவர் யார்? கோல்கொண்டா சுல்தான். இந்தியாவில் வருமான வரிச் சட்டம் முதன் முதலில் டேசாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது. சமூக ஜனநாயக கட்சியை நிறுவியவர்? C N Annadurai.